7 கடலில் இருக்கக்கூடிய மணல் அளவுக்கு பல எண்ணிலடங்கா கோடி பிறப்புகளை நாம் எடுத்திருக்கோம். புல்லாகி பூண்டாகி பல்மிருகமாகி செல்லாதனின் தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் அப்படின்னு சொல்லுவாங்க. பஞ்சபூத சக்தியால் ஆன இந்த உடல் வந்து நம்ம என்னதான் சாப்பிட்டு என்னதான் இது பண்ணாலும் நமக்கு குழந்தை பருவத்துக்கு அப்புறம் குமார பருவம் வருது, அடுத்து பால பருவம் வருது. வந்ததுக்கப்புறம் நமக்கு நரை திரை பிணி மூப்பு வந்துடுது, முடி நரைக்குது, தோல் சுருங்குது, ரத்த நாளங்கள் எல்லாம் சுண்டுது, கண் காது மூக்கு வாய் செவின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இதுக்கு பேர் ஞானேந்திரியங்கள்னு சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது? தலைப்பகுதியில் இருக்குது. ஆக இந்த 5 தலைமை கர்த்தாக்கள் இவங்க எல்லாமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பவர்ஃபுல்லான ஒரு டிபார்ட்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். இவங்களுடைய ஆதிக்கத்தால் தான் நம்மளுடைய பிறப்பு சுழற்சி, நாம் பெருங்கடல் சுழற்சியில் சிக்கிக்கிறோம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த பெரும் கடல் சுழற்சியை மனித பிறப்பால் மட்டும்தான் ஸ்டாப் பண்ண முடியும் அப்படிங்கிறத உறுதியாக எல்லா சித்தர்களும் எல்லா வேதங்களும் எல்லா உபநிடதங்களும் இதை தான் கூறுறாங்க. அப்படி இந்த 5 புலன்கள் வந்து ஒரு பெரிய மாய பெருங்கடல் மாய கடல் சுழற்சியில் உங்களை சிக்க விட்டுருது அப்படிங்கிறத பற்றி தான் சித்தர்கள் வந்து கூறுறாங்க. அப்போ இந்த புலன்கள் பார்த்தல், கேட்டல், சிந்தித்தல், தெளிதல் அப்படிங்கிறது இருக்கு இல்லைங்களா? இது எல்லாமே அருள் பயணத்துலேயும் பக்தி பயணத்துலேயும் உயிர் கருணை அப்படிங்கிற அந்த உயர்ந்த உன்னத ஒழுக்கத்தோடு நாம் வாழணும். அப்போ தான் அந்த புலன்கள் வந்து வசப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அது மனம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு மாயை. இந்த மாயை வந்து ரொம்ப விசாலமானது. இளையராஜா இசையோட எஸ்பிபி பாலசுப்ரமணியம் ஐயாவுடைய குரலோட அந்த பாடலை கேட்கணும்னு நம்ம உடனே நம்முடைய செவி கேட்க துடிக்குது. நமக்கு பிடித்த உணவு சாலையில் செல்லும்போது ஒரு அடையார் ஆனந்த பவன்லையோ சரவண பவன்லையோ இட்லி தோசை வெஜிடேரியனுக்கு நல்ல ஒரு சிறந்த ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அங்கே போய் உண்றோம். அது வந்து நம்மளுடைய நாக்கு வந்து அதில் சுவைக்கு அடிமையாகுது. அதுபோல தான் இந்த 5 புலன்களும் ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளை அதுதான் நம்மளை ஆட்கொண்டு அதுதான் ஆட்சி புரிஞ்சிட்ருக்குது அப்படிங்கிறதான் சித்தர்கள் சொல்கிறாங்க. கண்களுக்கு தெரியாதது, புலப்படாதது, சூட்சுமம், மனம். மனம் அப்படிங்கிறதுக்கு கீழே 4 டிபார்ட், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு சொல்லி அதுக்கு கீழே பிரகிருதி தத்துவங்கள்னு சொல்லி தத்துவங்கள் இருக்குது. மொத்தம் 36 தத்துவங்கள். அந்த 36 தத்துவங்களுடைய தாத்பரியம் 60, 96 தத்துவங்கள்னு சொல்லுவாங்க. இந்த 96 தத்துவங்களை கடக்கணும். அதுக்கு வள்ளலார் அவர்கள் ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காரு. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். சிற்றணுவானது பரமாணுவோட போய் சேர்றது, இந்த உயிர் ஆன்மாவோட போய் சேர்றது, அதாவது இறைவனோட போய் சேர்றது.